பூஜ்யாய Sri Raghavendra சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது தமிழ் மாத ராசி பலன், ஆடி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். 17/7/2025 முதல் 16/8/2025 வரைக்கும் மொத்தம் 31 நாட்கள் உள்ளடக்கியது. ஆடி 8ஆம் தேதி சர்வ அமாவாசை, ஆடி 23 பௌர்ணமி திதி வருகிறது. கிரகங்களுடைய நிலைகளை பார்த்தோமானால் சுக்கிரன் ரிஷபத்தில் இருக்கிறார், குரு பகவான் மிதுனத்தில் இருக்கிறார், சூரியன் புதன் கடகத்தில், செவ்வாய் கேது சிம்மத்தில், ராகு பகவான் கும்பத்தில், சனி சந்திரன் மீனத்தில் இருக்கிறார்கள். கிரக மாறுதல்கள் என்பது சந்திரன் 2.25 நாள் இருப்பார். மாத இறுதியில் சந்திரன் மேஷத்தில் அமர்ந்து பலனை தருகிறார். சுக்கிரன் 10 நாள் ரிஷபத்தில் இருக்கிறார், மீதி 21 நாள் மிதுனத்தில் இருக்கிறார். புதன் வக்ரம் ஆடி 8ஆம் தேதி வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். மற்றபடி செவ்வாய் 12 நாள் மட்டும்தான் சிம்மத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் செவ்வாய் கிளம்பி கன்னிக்கு சென்று விடுகிறார் 19 நாள். இது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள். வாங்க, அந்த ஆடி மாத கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதாவது the best அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இருக்கிறதுலையே பெஸ்ட்டாக நம்ம ப்ரெடிக்ஷன் கொடுக்கணும்னு நினச்சி நம்ம கொடுக்குறோம். என்னுடைய இதை நீங்கள் ஒரு வரி விடாமல் நீங்கள் எல்லாத்தையும் உன்னிப்பாக கேட்கணும், பயனடையணும்னு சொல்கிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி, அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த ஆடி மாத கிரகங்கள் மேஷ ராசிக்கு சூப்பரான பலனை தருமா இல்லை சுமாரான பலன்களை பெறப்போகிறீர்களா? இப்போது ராசிநாதன் எங்கே இருக்கார்? ராசிநாதன் 5ஆம் இடத்துல 12 நாள் இருக்கார். அதுக்கப்புறம் 19 நாள் 6ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. முதல் 12 நாள் ஓஹோன்னு இருக்கும். 6ஆம் இடத்துக்கு ராசிநாதன் சென்று விட்டால் ரணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம்.
கடன், ரோகம், எதிரிகள் கொண்ட ஒரு ஸ்தானம். அங்கே போய் அமர்ந்திருக்கிறார். அதுவும் சனி பார்வையில் போய் அமர்ந்திருக்கிறார். அப்போது மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த ராசிநாதனுடைய நிலை முதல் 12 நாட்களுக்கு சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் ராசிநாதன் நிலை சரியில்லை என்று சொன்னாலும் கூட மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கின்றன? குரு பகவான் 3ல் இருக்கார் பாருங்க. குரு பார்வை கோடி நன்மை. 7ஆம் இடத்தை பார்க்குறார், 9ஆம் இடத்தை பார்க்குறார், 11ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ குரு உங்களுக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறார். 2 கூடிய சுக்கிரன் 2இல் இருக்கிறார் 10 நாள். அப்புறம் 3ஆம் இடத்துக்கு போய் 21 நாள் இருக்கார். சூப்பர், அருமை அப்படின்னு சொல்லணும். இப்போது இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் எப்படி இருக்க போகிறது இந்த மாதம், உத்தியோகஸ்தானம் எப்படி இருக்க போகிறது, வாங்க பார்க்கலாம். 10ஆம் இடம் அப்படின்னு சொன்னாலே மேஷத்துக்கு மகரம். மகரத்தினுடைய அதிபதி சனி பகவான் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். மகரத்தை யாராவது பார்க்குறாங்களா 10ஆம் இடத்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை. அப்போ 11ஆம் இடத்தை குரு பார்க்குறார். 11ல் ராகு இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ராகு கேதுக்கள் 3, 6, 11ஆம் இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு அளப்பரிய பலனை வாரி வழங்கப் போகிறது அப்படின்னு அர்த்தம். 10க்குடையவன் 12ல் இருந்தான்னு சொன்னால் வரக்கூடிய வருமானங்கள், செலவினங்கள் எல்லாம் தொழிலுக்காகவே, உத்தியோகத்துக்கு, அதாவது தொழிலுக்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். 10க்குடையவன் 12 அப்படின்னாலே அதான் செலவினங்களை ஏற்படுத்தக்கூடிய நிலை. ஆனால் இதில் ஒரு சூப்பரான ஒரு சூட்சமம் என்னன்னா, 11ஆம் இடத்துல ராகு இருந்து குரு பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தொழிலில் அளப்பரிய ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி தருவார் ராகு பகவான். அதுவும் ரெட்டிப்பு, ராகு ரெட்டிப்பு வருமானங்க. ராகு கொடுத்தா யாரும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு 100 ரூபாய் கேட்குற இடத்துல 100 ரூபாய் கட்டே கொடுப்பார். அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. அதுவும் 11இல் ராகு இருக்க கொடுத்து வைக்கணும். குரு பார்வை இன்னும் பழம் நழுவி பாலில் விழுந்த கதை. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் ஷேர் மார்க்கெட் போன்றவற்றில் ஈடுபாடு உள்ளவர்கள், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல், கம்ப்யூட்டர், லேப்டாப் போன்ற கருவிகள் தயாரிப்பவர்கள், அதை பயன்படுத்துபவர்கள், இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் செய்யக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான ஒரு நேரம். மேஷராசி அன்பர்கள் வெளிநாடு தொழில் நிமித்தமாக, உத்தியோக நிமித்தமாக, இல்லை உயர்கல்வி நிமித்தமாக நீங்கள் வெளிநாடு சென்றீர்கள் என்று சொன்னால் நீங்கள் சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லணும்.
அப்போ 11ஆம் இடம் சிறப்பாக இருக்கிறது என்று சொன்னால் எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. இந்த மேஷராசிக்கு முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கப் போகிறது. தொழிலில் அளப்பரிய ஒரு வருமானத்தை பார்க்க போகிறீர்கள். அப்போ நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, இல்லை தொழிலை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள், தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள். சாதிக்கக்கூடிய தருணம் இது, சம்பாதிக்கக்கூடிய நேரம் இது. அதுலேயும் ரெட்டிப்பு வருமானம் நிச்சயமாக வந்தே தீருங்க. இந்த மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னதான் ஏழரை சனி ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அது 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் சுற்றுங்க பிரச்சனையாக தான் இருக்கும் இளைஞர்களுக்கு. 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது சுற்று நல்லதே நடக்கும். இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனீஸ்வர பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகுங்க. மற்றபடி 11ஆம் இடம் பிரம்மாண்டமாக இருப்பதால் பொருளாதார மேன்மை இருக்குது, சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள். சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இடமே 11 தான். அப்போ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர் போன்ற சலுகைகள், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க அப்படின்னு நிச்சயமாக சொல்லலாம். இதில் பாருங்கள், குரு பகவான் தன்னுடைய வீடு 9ஆம் இடத்தை தனுசுவை பார்க்கிறார். தன்னுடைய வீடு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். அப்போ மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு பாக்கியமான ஒரு சூழல். அது வெளியூர் வெளிநாடு போனீங்கன்னா இன்னும் பாக்கியமாக சம்பாதிப்பீங்க. தந்தையால் யோக பாக்கியங்கள், ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். இன்பச் சுற்றுலா அல்லது ஆன்மீக சுற்றுலான்னு போயிட்டு வந்தாலும் எது எப்படி இருந்த போதிலும் உங்களுக்கு ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 2க்கும் 7க்கும் உடைய சுக்கிரன் 2இல் 10 நாள் இருந்தாலும் 3ஆம் இடத்துல குருவோடு சேர்ந்து 21 நாள் இருக்கார். அப்போ 2 7 குடையவன் சிறப்பாக இருப்பதால் குடும்பம், 2ஆம் இடம் குடும்பம் எப்படி இருக்க போகுதுன்னா குடும்பஸ்தானம் நல்லா இருக்கும். இப்போ தொழில் நல்லா இருக்குது, வருமானம் சிறப்பாக இருக்குன்னா குடும்பம் அமைதியாக சந்தோஷமாக தானங்க இருக்கும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை, திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு காலகட்டம்.
மற்றபடி ராசிநாதன் நாலாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் பாக்கியமான ஒரு மாதம் இந்த ஆடி மாதம் மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு. இது சந்தோஷமாக இருக்குமா, சங்கடங்கள் நிறைந்த மாதமா அப்படின்னா நிச்சயமாக சங்கடங்களுக்கு இடமே இல்லைங்க. என்னதான் ஏழரை சனி இருந்தாலும் சந்தோஷத்தை பெறக்கூடிய இடம்தான் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். 10 நாள் 21 நாள் குருவோடு சேர்ந்து இருக்கிறார். இன்னும் சிறப்பு. அப்போது கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். வேலைவாய்ப்புகள் இல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். சினிமா இண்டஸ்ட்ரி மட்டுமில்லை, கலைத்துறை, அதாவது நீங்கள் எழுத்தாளராக இருக்கலாம், இல்லை வேறு மியூசிஷியனாக இருக்கலாம், அதாவது மியூசிக் அது வாசிப்பாளராக இருக்கலாம், பின்னணி பாடகர்களாக இருக்கலாம். யாராக இருந்த போதிலும் உங்களுக்கு முன்னேற்றமான ஒரு மாதம் இது. அது மட்டும் இல்லை, வங்கிகளில் பணிபுரிபவர்கள், அரசு கருவூலம், ஃபைனான்ஸு, இன்சூரன்ஸு போன்றவற்றில் பணியாற்றும் அன்பர்களுக்கும் பொக்கிஷமான நேரம். இன்டீரியர் டெக்கரேஷன், அழகு ஒப்பனை நிலையங்கள், ஆர்டிஸ்ட்டு, பெயிண்டர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு முன்னேற்றகரமான ஒரு மாதமாகத்தான் விளங்கப் போகிறது. சூரியன் புதன் சேர்க்கை, புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. பத்திரிகை துறை, மீடியா துறையில் பணிபுரியும் அன்பர்களுக்கு பொக்கிஷம். புதன் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். அதனால் பத்திரிகை, அதாவது கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு நேரமாகத்தான் விளங்கப் போகிறது. இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு 18, 19, 20 ஆகிய தேதிகள் சந்திராஷ்டம நாட்களாக வருவதால், நம்ம தமிழ் தேதியை தான் குறிப்பிடுறோம். 18, 19, 20 ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, பாதி பிரச்சனை உங்களுக்கு தானாக இதுவாகிடும். முதல் 12 நாள் உங்களுக்கு 5ல் இருக்கார். ஆனால் கேதுவின் பிடியில் இருக்கார். 6ஆம் இடத்துக்கு வருகிறார் கன்னியில், பட் சனி பார்வையில் இருக்கார். அதனால் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். மொத்தத்தில் இந்த மேஷ ராசிக்கு இந்த மாதம் ஆடி மாதம் சந்தோஷம் நிறைந்த ஒரு மாதமாகத்தான், சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இது விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.